அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரௌன் ப்ரெட்டோடைய பெனிஃபிட்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம காலையில் தினமும் வந்து ஒரு ரெண்டு பீஸு ப்ரெட்டு பிரவுன் பிரட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனல் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நீங்கள் எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் பிரெட்ஸ் வந்து நம்ம சாப்பிட்றதுனால வந்து அதில் வந்து ஊட்டச்சத்துக்கள் வந்து மிகவும் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கோ ஒரு பேக்கரிக்கோ நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் நம்ம நார்மலாக இருக்கிறவங்களுக்கு தெரியாது பிரெட் சாண்ட்விட்ச் அந்த மாதிரி எதாவது எடுத்துக்குவோம். பட் நிறைய பேர் பார்த்திங்கன்னா ப்ரௌன் பிரெட் இருக்கா, இல்லை ப்ரௌன் ப்ரெட்டில் ஏதாவது சாண்ட்விச் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ ப்ரௌன் பிரெட்ஸ் தான் வந்து மோஸ்ட்லி வந்து அதிக ஊட்டச்சத்துக்கான ப்ரெட்டு. ஏன்னா முழு கோதுமையில் வந்து தயாரிக்கப்பட்ட ஒரு உணவுன்னு சொல்லலாம். ஸோ அந்த பிரெட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கலோரி, கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, புரதம், சர்க்கரை, கால்சியம், இரும்பு, பொட்டாசியம், சோடியம் போன்ற எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் வந்து இதில் இருக்குது. அதனால் நம்ம வந்து தாராளமாக வந்து ப்ரௌன் பிரெட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து கொழுப்பு வந்து ஜீரோ பர்சன்டேஜ் கொழுப்பு வந்து நமக்கு இதில் சேராது. அதனால் நம்ம வந்து குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வரைக்கும் அனைவருக்குமே வந்து தாராளமாக அந்த ப்ரௌன் பிரெட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். பட் எத்தனை பேருக்கு வந்து ப்ரெட்டு பிடிக்குதுன்னே தெரியல. இப்போ நானே பார்த்தீங்கன்னா ப்ரெட்ஸ்லாம் வந்து எடுத்துக்கிறதில்ல அதிகமாக. பட் இருந்தாலும் ப்ரௌன் பிரெட் வந்து நான் வீக்லி ஒன்ஸாவது ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் நான் எடுத்துக்குவேன். நம்ம தினமும் வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. நம்ம எல்லா உணவுகள்லையுமே எல்லா விதமான சத்துக்களும் இருக்கிறதுனால நம்ம எல்லா விதமான உணவுகளும் நம்ம எடுத்துக்கணும் கட்டாயம். சரியா? சிலர் வந்து வெஜிடேரியனாக இருப்பாங்க, சிலர் வந்து நான் வெஜிடேரியனாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க நான் வெஜிடேரியனில் இருக்கிற சத்து வெஜிடேரியன்லேயும் இருக்குது. பட் நம்ம வெஜிடேரியன் எடுத்துக்கிட்டாலும் அந்த வெஜிடேரியனில் எல்லா விதமான உணவுகளும் எடுத்துக்கணும். ஏன்னா எல்லா விதமான உணவுகளும் நம்மளுடைய உடலுக்கும் தேவை. நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும்னா அனைத்து விதமான உணவுகளையும் எடுத்துக்கொள்வது நல்லது. சரிங்களா? இப்போ இந்த பிரெட்டில் வந்து இத்தனை சத்துக்கள் இருக்கு இல்லையா? இதில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு அப்படிங்கிறதே இல்லை. பார்த்தீங்களா? இந்த கொழுப்பு சத்து அப்படிங்கிறதே கிடையாது. ஏன்னா கொழுப்பு வந்து இதில் ரொம்ப கம்மி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, நிறைய பேர் வந்து சப்பாத்தி அதிகமாக எடுத்துக்குவாங்க. ஏன்னா முழு கோதுமையில் தயாரிக்கப்பட்ட சப்பாத்தி வந்து ஆரோக்கியமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஸோ அந்த முழு கோதுமை வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா கோதுமை பாக்கெட்டாக வாங்காமல் அவங்களே வந்து காய வச்சு அவங்களே வந்து அரைச்சிக்குவாங்க. ஸோ அதுவும் வந்து ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா டைப் டூ சர்க்கரை நோயின் அபாயத்தை வந்து குறைக்கிறதுக்கு இந்த ப்ரௌன் பிரெட் வந்து பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய் அப்படிங்கிறது ரொம்பவும் ஒரு மிகவும் மோசமான ஒரு வியாதின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் எதுவுமே தெரியாது. ரெண்டாவது ஸ்டேஜ் வந்துச்சுன்னா அப்புறம் நமக்கு எல்லாமே தெரியும். அப்போ நம்ம நிறையா அஃபெக்ட் ஆகும், நிறையா உணவுகள் கற்று க கட்டுப்படுத்துகிற மாதிரி இருக்கும், நிறைய பிரச்சனைகள் உருவாகும். நமக்கு தெரியும் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு டைப் த்ரீ டைப் ஃபோர்லாம் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளை நம்மளை காப்பாற்ற முடியாது, ரொம்ப சிரமமாக போயிடும். அதில் நம்ம எடுத்துக்கிற உணவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக முக்கியம்.
மெட்டா பகுப்பாய்வு வந்து பின்பற்றி செயல்படுத்தப்பட்ட பன்னிரெண்டு ஆய்வுகளின் புள்ளி விவரங்கள் பார்த்தீங்கன்னா எடை குறைக்கும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் ப்ரௌன் பிரெட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடல் எடையை குறைப்பதற்கு பயன்படுதுங்கிறாங்க. ஸோ நீங்கள் இப்போ எத்தனை பேர் ப்ரௌன் பிரெட்ஸ் வந்து ரெகுலராக எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பட் ஆனால் வந்து உடல் எடை கூடுவதற்கு வாய்ப்பில்லை. சரிங்களா? ப்ரௌன் பிரெட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடல் எடை வந்து கூடுவதற்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? குறைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. நீங்கள் ப்ரௌன் பிரெட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலே தெரியும். நீங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா ப்ரௌன் பிரெட்ஸ் வந்து நீங்கள் மூணு நாள் நாலு நாளுக்கு ஒரு டைம் எடுத்துக்கலாம். ப்ரௌன் பிரெட்ஸ் வந்து சாண்ட்விச் செஞ்சும் சாப்பிட்லாம், ப்ளைனாகவும் சாப்பிட்லாம். நம்ம எடுத்துக்கிறத பொறுத்து தான். முழு தானியங்கள் பார்த்தீங்கன்னா இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிரிட்டிஷ் ஜேர்னல் வெளியீட்டின்படி நாள் ஒன்றுக்கு மூன்று அல்லது நான்கு மேற்பட்டவை சாப்பிடுவது இதய மற்றும் கரோனரி அபாயத்தை கணிசமாக குறைக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு இந்த ப்ரௌன் பிரெட் முழு தானியம் முழு தானியங்கள் வந்து பயன்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மிகவும் சிறப்பான விஷயம். நமக்கு இதய பிரச்சனைகள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மன அழுத்தம்னு சொல்கிறாங்களே, ஸ்ட்ரெஸ், இதில் மன அழுத்தத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை, இது போன்ற பிரச்சனை, மன அழுத்தம் வந்துருச்சு அப்படின்னா இது போன்ற பிரச்சனைகள்லாம் நிறையா வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த ப்ரௌன் பிரெட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். முழு தானியங்களில் தயாரிக்கப்பட்ட, அதாவது பார்த்திங்கன்னா இப்போ தயாரிக்கிறது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரலாக ஆர்கானிக்காக அப்படின்னு சொல்ல முடியாது. பட் அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரலாக முழுமையாக்கப்பட்ட தானியங்களாக இருந்தால் நம்ம கண்டிப்பாக அதை எடுத்துக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வராது. முடிஞ்ச அளவுக்கு நல்லா சத்துள்ள உணவை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் இந்த ப்ரௌன் பிரெட் வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் பேக்கரிக்கு போகிறீங்க, ப்ரௌன் பிரெட் பார்த்தீங்கன்னா நார்மல் பிரெட் ஒரு ப்ரைஸாக இருக்கும். பட் ப்ரௌன் பிரெட் பார்த்தீங்கன்னா அதோட ஒரு டென் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் அதிகமாக ப்ரைஸாக இருக்கும். காரணம் வந்து அதில் வந்து தானியங்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க, கோதுமை இருக்கிறதுனால நமக்கு வந்து அது அதில் வந்து சத்துக்கள் அதிகமாக இருக்கிறனால நமக்கு ப்ரைஸும் கூடுதலாக இருக்கும். எப்பயுமே வந்து ப்ரைஸ் கம்மியாக இருக்கிறது அந்தளவுக்கு ஹெல்த்தியாக இருக்காது. சரிங்களா? ஹெல்த் இப்போ ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஒரு டீ ஷாப் ஒரு பேக்கரியில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம பப்ஸ்லேருந்து எல்லாம் சாப்பிடுவோம். பட் கேஷ்நட்டு, பாதாம், பிஸ்தாலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி சத்துக்கள் இருந்தது கொஞ்சம் எப்பயுமே அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயிற்று கொழுப்பு, உயர் ரத்த சர்க்கரை கட்டுப்படுத்துவதற்கு இந்த ப்ரௌன் பிரெட் வந்து பயன்படுகிறது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு உயர் சத்த ரத் உயர் ரத்த சர்க்கரை வந்து கட்டுப்படுத்துது அப்படின்னாவே நமக்கு வந்து இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அபாயத்தையும் குறைக்கிறது. ஸோ இவை அனைத்தும் பார்த்திங்கன்னா இதய கோளாறுகளை தூண்டக்கூடியதுங்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதய கோளாறுகளை தூண்டக்கூடியதுன்னா வயிற்றுக்கொழுப்பு, இதய அதாவது பார்த்திங்கன்னா அதை உயர் ரத்த சர்க்கரை, அதாவது டயபெட்டிஸ், இதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இதய பிரச்சனைகளை உருவாக்கும். ஸோ அப்போது நம்ம ஆரம்பத்திலேயே வந்து நம்ம ப்ரௌன் பிரெட்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இது போன்ற பிரச்சனைகள் வருவதற்கு முன்னாடியே தடுக்கக்கூடியது இந்த ப்ரௌன் பிரெட். சரிங்களா? அதாவது ப்ரௌன் பிரெட் மட்டும் நம்ம எடுத்துக்கணும்னு சொல்ல வரல, ப்ரௌன் பிரெட் எடுத்துக்கங்க. நீங்கள் எடுக்க போகிற எப்படியும் பிரெட்டு சாப்பிடுவீங்க, அந்த பிரெட்ஸில் ப்ரௌன் பிரெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரௌன் பிரெட்டில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. மேலும் வேகமாக செரிமானமாகும் தன்மை உள்ளது. இதனால் மலச்சிக்கலை தடுப்பதற்கு மிகவும் பெரிதும் பயன்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த மலச்சிக்கல் பிரச்சனையை வந்து தடுப்பதற்கு இந்த ப்ரௌன் பிரெட் வந்து ரொம்பவும் பயன்படுது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த ப்ரௌன் பிரெட் வந்து நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? மலச்சிக்கல் பிரச்சனையும் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. சரியாக தூக்கமின்மை காரணமாகவும் நிறைய வேலைக்கு இப்போ நான் நிறைய மணி நேரம் தூங்காமல் வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது போன்ற மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஸோ அவங்க வந்து தாராளமாக வந்து இந்த ப்ரௌன் பிரெட் வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா ஆற்றலை வழங்குகிறது. நம்மளுடைய மூளையின் செயல்பாட்டை வந்து சுறுசுறுப்புடன் வைத்துக் கொள்வதற்கு இந்த ப்ரௌன் பிரெட் வந்து பயன்படுகிறது. இந்த பிரிட்டிஷ் இந்த பிரெட்டில் பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட் உள்ளது. இது உடல் ஆற்றலின் முதன்மை ஆதாரமாக குறிப்பாக மூளையின் செயல்பாட்டை ஆற்றலுடன் வைத்துக் கொள்வதற்கு உதவுகிறது. சில டைமில் பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே நின்றுட்டே இருப்போம், எங்கேயோ கவனிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நம்ம மைண்டு வேறு எங்கேயோ இருக்கும். அது போன்ற பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நம்ம மூளையில் வந்து செயல்பாட்டை வந்து சிறப்பாக செயல்படுவதற்கு இந்த ப்ரௌன் பிரெட் வந்து மிகவும் வந்து பயன்படுகிறது. அதனால் வந்து நீங்கள் தாராளமாக வந்து இந்த ப்ரௌன் பிரெட் எடுத்துக்கலாம். நீங்கள் இனிமேல் வந்து யோசிக்காதீங்க. குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் அனைவருமே சாப்பிடலாம். ஸோ நிச்சயமாக வந்து ப்ரௌன் பிரெட் எடுத்துக்கங்க, தொடர்ந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாள்பட்ட அழற்சியை குறைப்பதற்கும் இந்த ப்ரௌன் பிரெட் வந்து பயன்படுகிறது. நாள்பட்ட வீக்கத்தை குறைப்பதற்கும் வந்து இந்த ப்ரௌன் பிரெட் பயன்படுகிறது. அதனால் வந்து நீங்கள் தாராளமாக வந்து இந்த ப்ரௌன் பிரெட் வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம். நீங்கள் இனிமேல் பேக்கரிக்கோ ஒரு கேக் ஷாப்புக்கோ எங்கே போனாலும் நீங்கள் நார்மல் ப்ரெட்டை வாங்குறத விட இந்த ப்ரௌன் பிரெட் வந்து வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு நிறைய ஹெல்த்தியாக இருக்கும், உங்களுக்கு நிறைய ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கும். அதனால் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நமக்கு உடலில் நிறைய பிரச்சனைகளை வந்து தடுப்பதற்கு இந்த ப்ரௌன் பிரெட் வந்து மிகவும் பயன்படுகிறது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.